குருவே சரணம். நமது தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலுக்கு காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு ரொம்ப வருத்தமான ஒரு நிகழ்வு இன்னைக்கு பதிவு பண்ணுறேன். என்ன இந்த வருத்தமான நிகழ்வுனா, புதுக்கோட்டையிலேருந்து ஒருத்தர் அறிவழகன் சொல்லிட்டு கால் பண்ணி அழுதார். அவர் சொன்ன விஷயத்தை கேட்டு நான் ரொம்ப அழுதுட்டேன். நான் நிறைய சிரிச்சிருக்கிறேன்னா அழுதுருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிரிச்சிருக்கேன். ஆனால் இன்னைக்கு நான் காலையில் அழுதது ரொம்ப ரொம்ப அழுதுட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, அவர் ஒரு காதல் காதலிச்சார். அந்த காதல் முடிவில் திருமணமானது. திருமணமாகி ரெண்டு குழந்தைகள், ரெண்டு ஆண் குழந்தை, ரெண்டும் அற்புதமான ஆண் குழந்தைகள். அந்த குழந்தைகள், ஒரு குழந்தைக்கு அஞ்சு வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஏழு வயசு. அந்த குழந்தைகளை விட்டுட்டு, இவரையும் விட்டுட்டு அவருடைய மனைவி இன்னொரு காதலனோடு ஓடி போனதை சொல்லி அழுதார் பாருங்க. என்னால் அதை நிறுத்தவே முடியல, என்னுடைய அழுகையை நிறுத்த முடியல. ஏன்னா காதலிக்கும் போது அவர் வசதியாக தெரிஞ்சார். அதுக்கப்புறம் வந்தாங்க, கல்யாணம் பண்ணாங்க, குழந்தையை பெற்றெடுத்தாங்க. ரெண்டு ஆண் வாரிசு. எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. ரெண்டு ஆண் வாரிசையும் பெற்றெடுத்து அவங்க நல்லா படிக்கிற நேரத்தில் அந்த குழந்தைகளை விட்டுட்டு இன்னொருத்தரோடு கை கோர்த்து போன அந்த பெண் கடவுளிடத்தில் என்ன நிலை அடைவார்கள்? அவர்கள் செய்தது துரோகம். அது யாருக்கு? அவருடைய வயிற்றில் பிறந்த அந்த இரண்டு பிள்ளைகளுக்கு செய்த துரோகம் சும்மா விடாது. நான் என்ன சொல்றேன்னா, தவறில்லாத நாடு இல்லை. அதில் ஏதோ இலைமறை காய்மறை ஆதி காலத்துலலாம் நடக்கும். அப்படி ஏதாவது அந்த பிள்ளைகளுக்காக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிருக்கலாம். ஏற்கனவே ஒரு காதல், அதை பெத்தவங்களை விட்டுட்டு வெளியே வந்தீங்க. மீண்டும் ஒரு காதல்ல நீ பெற்றெடுத்த பிள்ளைகளை விட்டுட்டு போனது தவறு இல்லையா? இதுக்கு எந்த கடவுள் கேட்கும் போது, அது கேட்கும்போது உன்னுடைய உயிர் இருக்குமா? பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இறைவன் என்ன சொல்லியிருக்கார்? ஆடும் வரை நீ ஆடு, உன் ஆட்டத்தை முடிக்கும் போது நான் ஆடுவேன், அப்ப நீ இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அதனால தயவு செய்து பெற்றோருக்கு, பெரியோருக்கு, அதே மாதிரி மாணவி செல்வங்களுக்கு, மாணவர்களுக்கு, கணவன்களுக்கு, மனைவிகளுக்கு நான் சொல்லக்கூடியது என்னன்னா, அந்த பெண் அந்த இரண்டு குழந்தையும் விட்டுட்டு போனது, சப்போஸ் அவர் குடிக்கிறாரு, இல்லை வேற எதனா தொடர்பில் இருக்கிறாருன்னு கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் காதலித்து அந்யூன்யமாக வந்தீங்க. உங்களுடைய காதலனை நீங்கள் தான் மாற்றணும். நீங்கள் மாற்றி அந்த குழந்தைக்காக ஒரு தகுதியான ஒரு வலுவான குடும்பமாக மாற்ற வேண்டியது பெண்கள் கிட்ட தான் இருக்குது. ஏன்னா பெண்கள் கடவுளுக்கு நிகரானவங்க. நான் வருந்தி கேட்குறேன், இனி இந்த பதிவு பார்க்குற பெண்கள் எல்லாம் அப்படி ஏதாவது இருந்தாலும் திருத்தத்தை கொடுங்க, திருப்தியை கொடுங்க, திருப்திகரமான வாழ்க்கையை வாழுங்க. பிள்ளைகளுக்காக உங்களுடைய நிலையை மாற்றி வாழுங்க. குருவே சரணம்.